இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், புதுசாக ஒரு வரவை கூட்டிகிட்டு வந்துட்டேன்.
இங்க இருக்கு பாருங்க.
இங்கே பாருங்க, இந்தா ஏடி மூணு வாத்தாச்சு நீ.
ஐயோ அங்க பாரு வந்தோடனே அட பாவி.
அங்கே வாரு போனோன்னே கரெக்டாக சண்டை ஓடுது. அது எங்கிருந்து எத்தனை நாள் அப்படின்ட்டு.
ஆ
இது வேறு எத்த சோடு இருக்குது பாருங்க இந்த வாத்து. அதுக்கு தாங்க ஜோடி கரெக்டாக இருக்குது ரெண்டுமே.
சைஸ் கரெக்டா இருக்குது.
ஆமாம், இங்கே பாருங்க,
வாத்து வெள்ளை வாத்து பாவம்.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மாவாட்டிட்டு இருக்கிறலாமா.
ஃபர்ஸ்ட் கல்லு கழுவுறக்கோசரம்.
கல்லுக்கள் ஒரு கொசரமா.
ஆமா, இன்னும் அரிசி ஊறிட்டு இருக்குது, அதை கழுவி எடுத்து வரணும்.
ஆ ஆ வந்து விட்டோன்னே அங்கே வேறு விடுதான மாதிரி துரத்திட்டு போய் கொன்னே ஓட மாட்டேங்குது விட்டா. ஆ ம் ம் ஆ ஆ ம்
கல்லுல மண்ணு, ஆ கல்லுல மண்ணெல்லாம் இருக்கும்ல, அசால்ட்டா வரும். அதனால இது கொஞ்சமா அரிசி போட்டு ஃபர்ஸ்ட் இதெல்லாம் கழுவி எடுத்துடலான்ட்டு அதை காட்டிட்டு இருந்தேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நேரம் ஒரு ஒரு சிலர் கேட்டீங்க, அண்ணா ஆட்டாங்கல் வாங்கினீங்க ஆட்டி வைக்கல. அப்புறம் சத்திவேலன்னு சொன்னார், வீட்லேயே ஆட்டி வைக்கலாம்ல.
ம் இன்னைக்கு ஆட்டி
அவர் கிரைண்டர் வாங்கி தர சொன்னார்.
இல்லை, கிரைண்டர் வேண்டாம், இதே வரட்டும்.
இது ஆட்டினாத்தான் இவ கொஞ்சம் இளைப்பாளுங்களேன்னு இவளும் கிரைண்டருக்கும் ஒரே மாதிரி இருப்பாங்க ரெண்டு பேரும்.
நானே சொல்லிட்டேன்ல, அவரையும் பாருங்க.
அட சண்டை போடாதீங்க போங்க.
அடிப்பா விளையாடுறேன்.
ஏய் பாவம், அது பயந்துட்டு ஓடுது. வா.